ஹாய் மக்களே, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது சகோதரி கிச்சன். சகோதரி கிச்சனில் இன்றைக்கி வந்துட்டு கல்லுருண்டை குழம்பு தான் வைக்க போகிறோம். அது என்னென்ன ஃபஸ்ட்டு அது தேவைன்னு பார்த்துக்கலாம் வாங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட், குழம்பு மிளகாத்தூள், வெங்காயம் ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளி ரெண்டு தக்காளி, ரெண்டு வெங்காயம். இது வந்து உருண்டைக்காக போட்டு வச்சுக்கிறது. அப்புறம் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், வெறுந்தூள், கடலப்பருப்பை ஊற வச்சு நல்லா ஒன்று பாதியமாக நொர நொரன்னு அரைச்சி வச்சுருக்கேன்.
ஸ்டவ் ஆன் பண்ணிட்டோம். வானல் வானல் காஞ்சதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நான் மல்லாட்டை எண்ணெய் ஊற்றிருக்கேன். உங்களுக்கு என்ன எண்ணெயோ தேவையான எண்ணெய் ஊற்றிக்கோங்க. பட்டை, ஏலக்காய், கிராம்பு வச்சுருக்கேன். இப்போ எண்ணெய் சூடு ஏறிடுது, போட்டுக்கோங்க. வெங்காயத்தை போட்டேன். இப்போ வெங்காயம் வந்து ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்குங்க. வெங்காயம் வதங்கிடுது. இப்போ தக்காளியை சேர்த்துக்கோங்க. தக்காளி வதங்கிட்டோம். இப்போ தக்காளி வதங்கிடுது. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா வதங்கட்டும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா வதங்கிடுது. இப்போ ரெண்டு பச்சை மிளகாய் கீரி அப்படியே போட்டுக்கோங்க முழுசா. அது கூட கருவேப்பிலை போட்டு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க ஒரு ஸ்பூன் அளவு. இப்போ குழம்புக்கு தேவையான உப்பு.
நல்லா வதங்கிடுச்சு. தேங்காய் ஊற்றிக்கலாம். இப்போ
இப்போ தண்ணி சேர்த்துக்கோங்க.
இப்போ குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம்.
குழம்பு ஒரு கால் மணி நேரம் அப்படியே கொதிக்கிட்டோம். இப்போ கடலப்பருப்பு ஊற வச்சதை நம்ம அரைச்சி வச்சுருக்கிறோம். இப்போ அது கூட வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலையை சேர்த்து நல்லா பிசைஞ்சிக்கங்க. பிசைஞ்சி போண்டா மா போண்டா போட்டு எண்ணெயில் எண்ணெய் காய வச்சுருக்கேன், அதில் போட்டுடணும். உப்பு போட்டுக்கோங்க, உங்களுக்கு தேவையான அளவுக்கு உப்பு. இப்போ உருண்டையாக பிடிச்சி எண்ணெயை காய வச்சுருக்கேன், அதில் போட்டு எடுத்து அந்த அப்படியே அந்த உருண்டை குழம்புல அப்படியே போடணும். இப்போ சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சி எண்ணெய் சூடு ஏறிடுது. இப்போ போடுங்க. போட்டு ரொம்ப இது பண்ணக்கூடாது, ஒரு ரெண்டு திருப்பி திருப்பி அப்படியே எடுத்து குழம்புல போட்டுடணும். போட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே வேகட்டும்னு சிம்மில் வச்சு அப்புறமா ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடணும். உங்களுக்கு பெருசாக வேணுனாலும் பிடிச்சிக்கலாம்.
நான் சின்ன சின்னதாக பிடிச்சிக்கிறேன். இப்போ உருண்டை ரெடி ஆகிடுது. சும்மா ஒரு ரெண்டு திருப்பு திருப்பி அப்படியே எடுத்து குழம்புல போட்டுடணும். குழம்புல தான் வேகணும். ஒரு சிலர் இட்லி குண்டானில் இட்லி வேக வைக்கிற மாதிரி வேக வச்சு செய்வாங்க. நான் வந்து எண்ணெயில் போட்டு எடுத்துக்கிறேன். ஒரு பத்து நிமிஷம் நல்லா குழம்பு கொதிக்கிட்டோம். அப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணுவோம்.
இப்போது குழம்பு நம்ம தாளித்து கொட்டிக்க போகிறோம். எண்ணெய் காஞ்சிச்சு. ம் வெறும்பொருள் போட்டு இதை தாளித்து கொட்டிக்க போகிறோம். அதில் கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கோங்க. அவ்வளோதான், கல் உருண்டை குழம்பு தயார். கல் உருண்டை குழம்பு தயாராகிடுச்சு. நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். சகோதரி கிச்சனுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.